ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். ஆறு எட்டு பன்னிரண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களிலே உயர்ந்த சுபகிரகம் என்று சொல்லப்படுகின்ற குரு அமைய பெற்றால் எது போன்ற பலன்களை தருவார் என்பதை பற்றி பதிவிலே காண உள்ளோம். ஆறாம் வீடு உபஜயஸ்தானங்களிலே வரும். அது மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய வீடுகள் உபஜயஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உபஜயஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் அமர்ந்தால் சிறப்பான பலன்களை தரும், வெற்றியை ஈட்டித் தரும், வெற்றிக்கு துணை நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த வீடுகளிலே சுப கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற குரு, சுக்கிரன், புதன் இவர்கள் அமைய பெற்றிருந்தால் அது வசுமதி யோகம், அதுவும் சிறப்பான பலன்களை தரும் என்றே சொல்லப்பட்டிருந்தாலும் ஆறாம் வீட்டிலே குரு அமைய பெற்று மற்ற உபஜயஸ்தானங்களிலே மற்ற இரு சுபகிரகங்களான சுக்கிரன், புதன் அமையவில்லை என்றால் குரு கெடுபலன்களையே வழங்குவார். வம்பு, வழக்கு, பிரச்சனை, எதிரிகளால் தொல்லை, அடிக்கடி விபத்துக்களை சந்திப்பது, இது போன்ற விஷயங்களை குரு ஏற்படுத்துவார். குருவினுடைய தசை சிறப்பாக அமையாது, நற்பலன்களை வழங்காது. எட்டாம் வீடு மறைவு ஸ்தானம், அஷ்டமஸ்தானம், மரண வழி, மரணத்தை குறிக்கின்ற ஸ்தானம். இந்த எட்டாம் வீட்டிலே உயர்ந்த சுபகிரகமான குரு மறைவது சிறப்பல்ல, அது வாழ்விலே பெரும் துன்பதுயரங்களை ஏற்படுத்தும் என்றே அனைத்து ஜோதிட நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எட்டாம் வீட்டிலே குரு அமையப்பெற்று அவர் எந்த ராசியில் நின்றாரோ அந்த ராசிநாதனால் பார்க்கப்பட்டாரேயானால் அப்பொழுது குரு பகவான் நற்பலன்களை வழங்குவார். அல்லது சுக்கிரனால் பார்க்கப்பட்டால் நற்பலன்களை வழங்குவார். அதை தவிர்த்து எட்டாம் வீட்டிலே குரு நற்பலன்களை வழங்குவதற்கு வாய்ப்பில்லை. விதிவிலக்காக லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டிலே சுபகிரகங்களான மற்ற சுபகிரகங்களான புதனும் சுக்கிரனும் அமைய பெற்றிருந்தால் இது லக்ன அதியோகமாக மாறிவிடும். அப்பொழுது குரு நற்பலன்களை வழங்குவார். லக்னத்திற்கு ஆறு எட்டு ஆறு, ஏழு, எட்டு ஆகிய ஸ்தானங்களிலே சுபகிரகங்களான புதன், குரு, சுக்கிரன் தனித்தனியாகவோ ஒன்றிணைந்தோ அமைய பெற்றார்களேயானால் அது லக்ன அதியோகம். அப்பொழுது குரு பகவான் நற்பலன்களை வழங்குவார். அதை தவிர்த்து எட்டிலே தனித்தமர்ந்த குரு அவ்வளவு நற்பலன்களை வழங்க மாட்டார். எட்டில் குரு அமைய பெற்றால் கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு நீடிக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜாதகருக்கு மனைவி அல்லாத பிற பெண்களுடைய தொடர்பு ஏற்படும், நோய் ஏற்படும், அவமானம் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு ஆட்சியோ உச்சமோ பெற்று நன்னிலை பெற்றிருந்தாரே ஆனால் யோக பலன்களையே வழங்குவார் என்று ஜோதிட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், காலபுருஷ தத்துவப்படி மேஷத்திற்கு பன்னிரெண்டாவது வீடு மீனம். அங்கே குரு பகவான் ஆட்சி பெறுவார். அது அவருடைய சொந்த வீடு. ஆகவே இயல்பாகவே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே அமைய பெற்ற குரு நற்பலன்களையே வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு அமைந்து நன்னிலை பெற்றிருந்தால் திருமணம், புதுமனை வாங்குவது, புது வீடு கட்டுவது இது போன்ற சுப செலவுகளை ஏற்படுத்துவாரே தவிர அசுப செலவுகளை ஏற்படுத்த மாட்டார். அசுப செலவுகள் என்றால் விபத்தில் சிக்கி மருத்துவமனைக்கு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு செலவு செய்வது, சூதாட்டத்திலே பணத்தை இழப்பது, பணம் திருடு போவது, இது போன்ற அசுப வழிகளிலே பணம் விரயத்தை ஏற்படுத்த மாட்டார், பொருள் விரயத்தை ஏற்படுத்த மாட்டார் குரு. ஆகவே ஆறு பன்னிரெண்டு ஆகிய வீட்டை காட்டிலும் அதிகமான கெடுதல்களை பன்னிரெண்டாம் வீட்டிலே அவ அவ்வளவாக குரு பகவான் கெடுதலை செய்ய மாட்டார். ஆறை காட்டிலும் எட்டாம் வீட்டிலே அதிகமான கெடுதலை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரனுக்கு எட்டிலே குரு அமைய பெற்றிருந்தாலும் அது கெடுபலன்களையே தரும் அந்த அமைப்பு என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. அகடின் மன்னனுக்காரெட்டொடு வியத்திகடிலா மதி எய்திருந்திடின் சகடயோகம் இதில் பிறந்தார்க்கெல்லாம் விகடதுன்பம் விளையும் அரிட்டம் என்ற ஜோதிட பாடல் உண்டு. மன்னன் என்று சொல்லப்படுகின்ற குருவிற்கு ஆறு எட்டு பன்னிரண்டு ஆகிய ஸ்தானங்களிலே மதி என்று சொல்லப்படுகிற சந்திரன் அமைய பெற்றால் இதில் இது சகடயோகம், இதில் பிறந்தவர்களுக்கெல்லாம் அடுத்து அடுத்து துன்பம் நிகழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோலவே லக்னத்திற்கு எட்டில் குரு அமைய பெற்று கெடுதல் செய்ய நின்றாரே ஆனால் அதிகமான கெடுதலை அந்த ஜாதகர் சந்திக்க நேரிடும். புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே ஆறு எட்டு பன்னிரண்டு ஆகிய ஸ்தானங்களிலே குரு அமைய பெற்றால் எது போன்ற பலன்களை தருவார் என்று பாடலாக பாடி வைத்திருக்கின்றார். ஆறப்பா ஆறு எட்டு பன்னிரண்டு அறைகின்றேன் அதன் பலனை அன்பாய் கேளு, கேளப்பா எட்டுக்கு வேசிகல்லன் கெடுதியுள்ள மனைவி பகை நோயால் கண்டம், ஆளப்பா அரசர் பகை பொருளும் சேதம், அப்பனே அவமானம் கொள்வண்டம்பன், தாளப்பா ஆறுக்கு தோஷமுண்டு தார்வேந்தர் பகையுண்டு ரோகமுண்டு, கூரப்பா ஈராறில் எங்கோன் ஆட்சி குற்றமில்லை, கூரப்பா சென்மனுக்கே யோகம் கூரே என்றே சொல்கின்றார். கேளப்பா ஈராறில் எங்கோன் ஆட்சி குற்றமில்லை சென்மனுக்கே யோகம் கூரே என்று பன்னிரெண்டாம் வீட்டில் நிற்கக்கூடிய குருவை பற்றி குறிப்பிடுகின்றார். ஈராறு என்றால் பன்னிரெண்டு. அங்கே குரு பகவான் ஆட்சி, காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே ஆட்சி பெறுவார் குரு. ஆகவே ஈராறில் எங்கோன் ஆட்சி குற்றமில்லை சென்மனுக்கே யோகம் யோகம் கூரே. ஆகவே குரு பன்னிரெண்டாம் வீட்டிலே ஆட்சி உச்சம் பெறுவது அந்த ஜாதகனுக்கு யோக நிலையை குறிக்கும், கொடுக்கும். பன்னிரெண்டாம் வீடு நீர் ராசிகளாக அமையும் பட்சத்திலே அந்த ஜாதகர் கடல் தாண்டி வெளிநாடுகளுக்கு சென்று பொருள் ஈட்டக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். எட்டாம் வீட்டிலே அமைய பெற்ற ஜாதகர், எட்டாம் வீட்டில் குரு அமைய பெற்ற ஜாதகர் மனைவி அல்லாத பிற பெண்களிடத்திலே தொடர்பு வைத்திருப்பார், கள்ளத்தனங்கள் அதிகம் புரிவார், அரசுக்கு எதிரான செயல்களிலே ஈடுபடுவார், அதனால் தண்டனையை, அரசு தண்டனையை பெறுவார், அவருக்கு தீராத நோய் பற்றும் என்றுமே சொல்லியிருக்கின்றார் புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே. ஆறாம் வீட்டிலே தோஷம் உண்டு, ரோகம், ரோகம் என்றால் நோய். ஆறாம் வீட்டிலே தோஷம் உண்டு, தார்வேந்தர் பகை உண்டு, ரோகம் உண்டு என்றே பாடுகின்றார். ஆறாம் வீட்டிலும் அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளிலே, ஆறாம் வீட்டில் குரு அமையப்பெற்ற ஜாதகர்கள் அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளிலே ஈடுபடுவார்கள் என்றே குறிப்பிடுகின்றார்.
அன்பர்களே, ஆறு எட்டு பன்னிரண்டு ஆகிய ஸ்தானங்களிலே குரு அமைய பெற்றால் எது போன்ற பலன்களை ஏற்படுத்துவார் என்பதை பற்றி பதிவிலே கண்டோம். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள் என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகளுக்கு லைக் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.